டாப் ஹீரோயின்ஸை பயமுறுத்துற விஷயங்கள். நடிகைகள் sruti ஹாஸன், kajal agarwal, ராதிகா ஆப்தே, டாப்ஸி போன்றவங்க தங்களுக்கு எதை பார்த்தாலும் பயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடிகைகள் படத்துல தில்லா குதிரை ஓட்டுறது, பாம்பை கையில பிடிக்கிறது, பேயா வந்து மிரட்டுறது போன்ற காட்சிகளை நடிச்சிருந்தாலும் நிஜத்துல பூச்சி பல்லிய பார்த்தா ரொம்பவும் பயப்படுறாங்க. சும்மா சொல்லல, உண்மைதான் அதுவும். நீங்களே படிச்சு பாருங்க. ஸ்ருதி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஸ்ருதிக்கு பல்லி, பாம்பு போன்றவற்றை பார்த்தா ரொம்ப பயமா. பாம்பை கூட்டுல அடைச்சு வச்சிருந்தா கூட தள்ளி நின்னே பாப்பாங்களாம். பாம்பு பயத்தை போக்க கப்பார் படத்துல நடிச்சப்போ அக்ஷய் குமார் ஒரு பாம்பை எடுத்து ஸ்ருதியோட கையிலயும் வச்சிருக்காரு. உடனே அவரு அலறி அடிச்சு ஓட்டம் பிடிச்சிட்டாங்களாம். அடுத்து காஜல். நம்ம காஜல் அகர்வாலுக்கு பறவையை பார்த்தாலே ரொம்ப பயமா. சின்ன வயசுல ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் அங்க இருக்க கிளி புறாக்களை பார்த்து கூட ரொம்ப பயப்படுவாங்களாம். அவங்க கண்ணுல எங்க கொத்திடுமோ அப்படின்ற பயம் இருக்காம். அது மட்டும் இல்லாம பறவையெல்லாம் பார்த்தா காஜலுக்கு இப்போ கூட கை கால்லாம் உதறுமா. மாரி படத்துல கையில புறாவை வைக்கிற மாதிரி இயக்குனர் சொல்ல அவருக்கு அழுகையே வந்துடுச்சாம். அதுக்கு பிறகு தனுஷ் தான் தைரியம் சொல்லி நடிக்கவும் வச்சிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது டாப்ஸி. டாப்ஸிக்கு இருட்டு அப்படின்னாலே ஒரே பயமா. நைட்ல தனியா படுத்துட்டு இருந்தா ஏதாவது தூக்கிட்டு போயிடும் அப்படின்னு பயப்படுறாங்க டாப்ஸி. அதனால அம்மா இல்ல தங்கையோட சேர்ந்துதான் தூங்குவாங்களாம். அடுத்து நம்ம பார்க்க போறது ராதிகா ஆப்தே. ராதிகா ஆப்தேவுக்கு நீச்சல் தெரிஞ்சிருந்தாலும் கடல்ல படகு இல்லாம இல்ல கப்பல்ல போகும்போது ரொம்ப ரொம்ப பயமா இருக்குமா. பிளைட்ல போகும்போது கூட அவங்க கீழே எங்க விழுந்து நொறுங்கிடுமோ அப்படின்ற பயமும் இருக்குமா. அடுக்குமாடி கட்டடத்தினோட உச்சியில இருக்கும் நீச்சல் குளத்துல குளிக்கும் போது கூட ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு பயத்துக்கு பட்டியலிடுறாங்க ராதிகா.